Thaiveedu நவம்பர் மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சர்வதேச மாணவர் நாள். மாணவர் சக்தி வலுவானது. எழுத்துருவாக்கம் சி. நற்குணலிங்கம். குரல் வடிவம் கு. பிரபு. நாட்டின் எதிர்கால செல்வங்களாக, நேர்மையான தலைவர்களாக வருங்காலத்தை வளமாக அமைக்க உதவுபவர்கள் மாணவர்கள். இத்தகைய வலிமை மிகுந்த மாணவர்களை சர்வதேசம் மறக்கலாமா? இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் எப்போதுமே மாணவர்களே எதிர்காலம் என்றும் நாட்டை ஒவ்வொரு துறையிலும் வெற்றியின் புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் முற்போக்கு மனதை கொண்டவர்கள் மாணவர்களே என்றும் நம்பினார். இவர் ஒவ்வொரு முறையும் மாணவர்களை சந்திக்கும் போதும் கனவு காணுங்கள், அதற்கான முழு முயற்சியுடன் அர்ப்பணிப்போடு செயலாற்றுங்கள், வெற்றி உங்களை வந்தடையும் என்ற உற்சாகமூட்டும் வார்த்தைகளை மாணவர்களிடையே ஊட்டிவிட்டு அவர்களின் எதிர்கால வாழ்க்கையை நோக்கிய பயணத்தை ஊக்குவித்தார். கனவுகளிலிருந்து சிந்தனைகள் பிறக்கும், சிந்தனைகள் செயல்களாகும் என மாணவர்களது சக்தி அறிந்து மாணவர்களுக்கு என்றும் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இதிலிருந்து தெரிகின்றது மாணவர் சக்தி வலுவானது என்பது. மாணவர்களது சக்தி விரயமாகாதிருக்க, மாணவர்கள் சக்தி வலுவாக மாணவர்களது உரிமைகள் பேணப்பட வேண்டும். அவற்றில் கூடிய அக்கறை செலுத்தப்பட வேண்டும். அத்துடன் மாணவர்களுக்கு தம் உரிமைகள் பற்றிய அறிவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் தேவையான போது தட்டி கேட்க முடியும். இல்லையேல் தட்டி கொண்டிருப்பவர்களுக்கு தலைகுனிய நேரிடும். மாணவர்களின் உரிமைகள் என்பது கல்வி நிறுவனங்களில் மாணவர்களுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளாகும். இவற்றில் பாதுகாப்பான சூழலுக்கான உரிமை, வெளிப்படுத்துவதற்கான உரிமை, தனி உரிமைக்கான உரிமை, முறையான விசாரணை மீதான உரிமை, சமமாக நடத்தப்படுவதற்கான உரிமை போன்றவை அடங்கும். அதாவது மாணவர்கள் கல்வி நிறுவனங்களில் உடல் ரீதியாக மற்றும் மன ரீதியாக பாதுகாப்பாக உணர வேண்டும். எந்தவிதமான துன்புறுத்தல்களுக்கும் ஆளாகாமல் இருக்க அவர்களுக்கு பாதுகாப்பான சூழல் வழங்கப்பட வேண்டும். மாணவர்கள் தங்கள் கருத்துக்களையும் எண்ணங்களையும் அச்சமின்றி வெளிப்படுத்த அவர்களுக்கு உரிமையுண்டு. கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் விவாதங்கள் மற்றும் கலந்துரையாடல்களில் பங்கேற்கவும் கேள்விகள் கேட்கவும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் அவர்களுக்கு உரிமையுண்டு. மாணவர்களுக்கு அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை, அவர்களின் நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சாரம் தொடர்பான விடயங்களில் உரிமையுண்டு. அவர்களின் தனிப்பட்ட தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களின் அனுமதியின்றி அவை யாரிடமும் பகிரப்படக்கூடாது.
மாணவர்கள் மீது ஏதேனும் குற்றச்சாட்டுக்கள் இருந்தால் அவர்கள் மீது முறையான விசாரணை நடாத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு தங்கள் தரப்பு நியாயத்தை விளக்கும் வாய்ப்பை வழங்க வேண்டும். மேலும் அவர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் நியாயமானதாகவும் இருக்க வேண்டும். மாணவர்கள் அனைவரும் எந்த வேறுபாடுமின்றி சமமாக நடத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு கல்வி மற்றும் இதர வசதிகளில் அனைத்தும் சமமாக வழங்கப்பட வேண்டும். மாணவர்கள் தம் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் தம் உரிமைகளை பாதுகாக்கவும் ஏதுவாக மாணவர் சங்கங்களை அமைக்கும் உரிமை அவர்களுக்கு உண்டு. இந்த உரிமைகள் மாணவர்களின் கல்வி மற்றும் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவை. மாணவர்களது உரிமைகள் மதிக்கப்பட வேண்டியவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜெனீவா பிரகடனத்திலே இருந்து அவை விரிவடைந்து வருகின்றன. மனித குலம் தோன்றிய காலம் முதல் இன்று வரை நிகழ்ந்து வரும் போராட்டங்கள் அனைத்தும் தனித்தனியே பல இலக்குகளை கொண்டதாக இருந்தாலும் அப்போராட்டங்கள் அனைத்திற்கும் பொதுவான இலக்கு ஒன்று இருந்தது. அது முன்பு அனுபவித்துக் கொண்டிருப்பதை காட்டிலும் கூடுதலான சுதந்திரத்தை அடைவது என்பதாகும். அதாவது மனிதகுல போராட்டத்தின் போது இலக்கு கூடுதல் சுதந்திரம் என்பதை நோக்கியே இருந்தது. மேலும் மனிதர் தமது குறிப்பிட்ட ஒரு பருவத்திலே தமது வாழ்க்கையிலேயே அதிகபட்ச சுதந்திரத்துடன் இருக்க விரும்புவர். அவ்வாறான சூழலில் பயிலும் வாய்ப்பு பெற்றவர்களாக இருத்தல் அவர் இயற்கை சமூகம் குறித்த பல விடயங்களை தெரிந்தவர் என்ற ரீதியிலே தமது அறிவினை பயன்படுத்தி சுதந்திரம் என்ற கண்ணோட்டத்திலும் பல புது புது பரிமாணங்களை கொண்ட மிகுந்த சுதந்திரம் உடையவராக விளங்குவதற்கான வாய்ப்பினை பெறுகின்றார். கல்வி என்பது ஆசிரியர் மாணவர் இருவரும் இணைத்து நிகழ்த்துவது. அறிவை பகிர்ந்து கொள்வதற்காக நடத்தும் ஒரு ஜீவனுள்ள வாழ்க்கை என்பது பல்கலைக்கழக வளாகத்தினுள் அழிந்து ஒழியுமாயின் பல்கலைக்கழக நிலைப்பாடு ஆட்டம் காண தொடங்கும். எதுவாயினும் உரிய முறையில் மாணவர்களின் உரிமைகளும் உணர்வுகளுக்கும் வடிகாலமைத்து கொடுக்கப்பட வேண்டும். தவறும் பட்சத்தில் தான் போராட்டங்கள் தோற்றம் பெறுகின்றன. இது தேவையா? மாணவர்களது கல்வி பாதிப்படையக்கூடாது. அவர்களது பங்களிப்பு சமூகத்திற்கு கிடைக்க வேண்டும். மாணவர்களின் சமூக பங்களிப்பு என்பது அவர்கள் கல்வி பயிலும் நாடுகளில் கலாச்சார மற்றும் சமூக விழுமியங்களை உள்வாங்கி சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பங்களிப்பதாகும். இதனாலே பொறுப்புணர்வு வளர்கின்றது. மாணவர்கள் சமூக பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் மற்றவர்களை செயலில் ஈடுபட ஊக்குவிக்க முடியும். மாணவர்கள் தங்கள் சமூகத்தில் ஒரு நேர்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியும். சமூக மாற்றத்தினை வழிநடத்துவதில் பிரதான பங்கு பல்கலைக்கழகங்களுக்கு உண்டு. சமூகத்திற்கான விழுமியங்களை உருவாக்குவதிலும் சமூக மூலதனங்கள், ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழுதல், நட்புணர்வு ஆகியவற்றை சமூக கட்டமைப்புக்குள் பலப்படுத்துவதிலும் பல்கலைக்கழகங்களின் பங்கு முதன்மையானது. அறிவு, திறமை போன்றவற்றை வழங்கி ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கி பண்பாடு, நடத்தை போன்றவற்றை வழங்கி ஒரு முழுமையான ஆற்றல் படைத்தவராக மாற்றுவதற்கு கல்வி உதவுகின்றது. இதன் அழிவுக்கு யாரும் துணை போகலாமா? நம் அனைவருக்கும் வாழ்வின் அணியாகவும் தாழ்வின் துணையாகவும் வளர்ச்சியின் ஆதாரமாகவும் அமைவது கல்வியாகும். கல்வி என்பது ஒருவரை முழுமையான சிந்தனா சக்தி உடையவராக ஆக்குவது என்று தந்தை பெரியார் கூறினார். கல்வியாலே நல்ல மனிதர்கள் உருவாகுகின்றார்கள். அவர்கள் நல்ல முறையிலே செயலாற்றவும் பழகிக் கொள்கின்றார்கள். அதேவேளை சமூக மாற்றத்தினை வழிநடத்துவதில் பிரதான பங்கு வகிக்கும் கல்வி நிலையங்களில் ஏற்படும் பாதகமான சில செயற்பாடுகளால் நிகழும் துயர சம்பவங்கள் பாதகமான நிகழ்வுகளை தோற்றுவிப்பதோடு வரலாற்றிலும் இடம் பிடிக்கின்றது. இதற்கு சர்வதேச மாணவர் தினம் ஒரு சான்றாகும். சர்வதேச மாணவர் நாள் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் டே நவம்பர் பதினேழாம் திகதி கொண்டாடப்படுகின்றது. இது மாணவர்கள் போராட்டம் மற்றும் எழுச்சிகளை நினைவுகூரும் வகையில் அனுசரிக்கப்படுகின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் திகதி செக்கோஸ்லாவியாவின் தலைநகர் பிராக் நகரிலே உள்ள சார்ல்ஸ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவர்கள் போராட்டத்தை பல்கலைக்கழகத்துக்குள் நுழைந்த நாஜி ஜெர்மனிய படையினரின் ஆக்கிரமிப்பால் ஒன்பது மாணவ தலைவர்கள் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டதையும் பலர் சிறைப்பிடிக்கப்பட்டதையும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சித்திரவதை முகாமிற்கு அனுப்பப்பட்டதையும் செக்கோஸ்லாவியாவின் அனைத்து பல்கலைக்கழகங்களும் மூடப்பட்டதையும் எதிர்த்து மாணவர்கள் போராட்டம் நடத்தியதை இந்த நாள் குறிக்கின்றது. இந்த துயர் சம்பவம் உலகெங்கிலும் உள்ள மாணவர்களை ஒருங்கிணைத்து அதிலிருந்து நவம்பர் பதினேழு சர்வதேச மாணவர் நாளாக தொடர்கின்றது. இந்த நாள் மாணவர்களது உரிமைகளை வலியுறுத்துகின்றது மற்றும் அவர்களின் கல்வி மற்றும் சமூக பங்களிப்பை அங்கீகரிக்கின்றது. அனைத்துலக மாணவர் நாள் என்பது பன்னாட்டு ரீதியாக மாணவர்கள் எழுச்சிக்கான நாளாகும். சர்வதேச மாணவர்கள் நாள் என்பது மாணவர் சமூகத்திற்கான ஒரு சர்வதேச அனுசரிப்பாகும். இந்நாள் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு அனைத்துலக மாணவர் கவுன்சிலால் லண்டனிலே கொண்டாடப்பட்டது. இவ்வமைப்பிலே மாணவர்கள் பலர் அங்கத்தவர்களாக இருந்தனர். இத்துக்க நிகழ்வை ஐநா அவை அங்கீகரிக்க ஐரோப்பாவின் தேசிய மாணவர் சங்கம் மற்றும் பல்வேறு அமைப்புகள் ஊடாக இந்த மாணவர் அமைப்பு அழுத்தம் கொடுத்தது. தொழில் வளர்ச்சியுடன் கூடிய வலிமையான ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு மாணவர்களின் திறமையையும் ஆற்றலையும் நல்வழிப்படுத்தி சாதனை படைக்க வேண்டும். உலகெங்கிலும் உள்ள மாணவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் கல்வியை தொடரவும் இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது.
இதன் மூலம் சர்வதேச மாணவர் நாள் மாணவர்களின் உரிமைகளையும் கல்வியின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகின்றது. உலகம் முழுவதிலும் உள்ள மாணவர்களின் பிரகாசங்களை கௌரவிக்க இந்த நாள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த மாணவர்களை நினைவுகூர்ந்து சர்வதேச மாணவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து விழிப்புணர்வை பரப்புவதுமே இந்த நாளின் நோக்கமாகும். மாணவர்களிடையே பன்முக கலாச்சாரம், பன்முகத்தன்மை மற்றும் குழுப்பணி ஆகியவற்றின் கொண்டாட்டம் சர்வதேச மாணவர் நாள் என்று அழைக்கப்படுகின்றது. இந்நாளினை அனுசரிப்பதன் மூலம் பன்முகத்தன்மையே நம்மை மனிதர்களாக வரையறுக்கின்றது என்பதை அனைவருக்கும் நினைவூட்டலாம். அனைவருக்கும் கல்வி கிடைப்பதை உறுதி செய்வதற்காக நமது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி சர்வதேச மாணவர் நாளினை நினைவு கூறுவோம். நன்றி.